சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சம்போ மகாதேவ சர்வேஸ்வரா. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஏகன் அவன் என்று மொழி உரைத்தது, அநேகன் சிவன் என்று விழிப்படைத்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் சொல்வோம் அரணின் வரலாறு. கருணை பரிமாறு கருணை பரிமாறு. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஆழ் மனம் ஒன்றின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால் நீ வழங்கினாய் ஞானப்பால். கல்லால் மரம் ஒன்றின் முன்பால் சனகாதி முனிவோர்க்கு அன்பால் நீ வழங்கினாய் ஞானப்பால். தென்முகக் கடவுள் தட்சிணாமூர்த்தி உன்முகம் காட்டும் குருவென்ற நேர்த்தி அஞ்ஞானம் இருள் போக்கும் ஐயா, விஞ்ஞானம் யுகம் காக்கவா. மஞ்சள் நிற ஆடை சூடும் குரு வாழ்க, நெஞ்சகமே மேடை வந்து அதில் அமர்க. யார் காணக்கூடும் ஜெகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஆணவத்தை அணிந்திங்கு ஆண்டவனை இகழ்ந்திங்கு திரிந்ததொரு பிரம்மாவின் சிரம் கொய்யவே. வையகமே நடு நடுங்க பைரவத்தின் வடிவெடுத்து வந்த சிவம் சிந்தையில் குடிகொள்கவே. மிளகொன்று தீபத்திலிடுகின்ற போது விலகென்று வல்வினையை விரட்டுகின்ற சுவாமி. வடகாசி சேத்திரம் உமது தலை வீடு, கடன் தொல்லை இனி இல்லை என்று கரை சேரு. தேய்பிறை அஷ்டமியில் உந்தன் வலம், தாய் உன்னை தியானிக்க எல்லாம் வரும். தேய்பிறை அஷ்டமியில் உந்தன் வலம், தாய் உன்னை தியானிக்க எல்லாம் வரும். ஸ்ரீ பைரவா ஸ்ரீ பைரவா யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. சிங்கமுக பெருமானின் சீற்றம் அதை தணிவிக்க வந்துதித்த சர்வேஸ்வரா. சரபமெனும் பறவை உடல் மிருகம் பதி சிங்கமுக கலந்துதித்த சரபேஸ்வரா. இறகாலே நரசிம்மன் தேகம் அதை மூடி கொதிக்கின்ற அனல் உடலை குளிர்வித்த சுவாமி ஹரிஹரன் ஒன்றே என அறிவுறுத்தும் நம் தெய்வமே. ஹரிஹரன் ஒன்றே என அறிவுறுத்தும் நம் தெய்வமே. பிணி படரும் தேகம் எல்லாம் சரபரின் நிழல் படர அவை தேருமே. சரபரே வருகவே திருவருள் தருகவே, சரபரே வருகவே திருவருள் தருகவே. யார் காணக்கூடும் ஜகத்தின் மாசிலா ஈசனின் ஜாலத்தை உருகுவார் உணரக்கூடும் உமது கோலத்தின் ஆழத்தை மாயத்தை. ஏகனவன் என்று மொழி உரைத்தது, அநேகன் சிவன் என்று விழிப்படைத்தது. அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு, சந்தமதில் செல்வோம் அரணின் வரலாறு. கருணை பரிமாறு கருணை பரிமாறு.